ஓம் கம் கணபதியே நமஹ. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமஹ. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமஹ. அனைவருக்கும் அன்பு வணக்கம். வாக்கிங் சென்று கொண்டிருந்தனர் ரவி, ரமேஷ் இருவரும். இருவருமே நண்பர்கள். ரவி, உனக்கு விஷயம் தெரியுமா? கேட்டார் ரமேஷ். என்ன விஷயம் ரமேஷ்? கேட்டார் ரவி. நம்ம ஊருக்கு வெளியூரில் இருந்து ஒரு குரூப் வராங்களாம். அவங்க யாரிடம் நிறைய சொத்து இருக்கு என்று பார்க்க போறாங்களாம் ரவி என்றார் ரமேஷ். அப்படின்னா அவர்களிடம் நாம் உஷாராக இருக்கணுமா? நாம் எதுவுமே சொல்லக்கூடாதா? கேட்டார் ரவி. அப்படி இல்லை ரவி, அவங்க யாரிடம் சொத்து மதிப்பு அதிகம் இருக்கோ அவங்களுக்கு சிறப்பு பரிசு தருவாங்களாம். ஆனால் அந்த பரிசு என்ன என்ற விஷயம் யாருக்கும் தெரியாது ரவி என்றார் ரமேஷ். இது என்ன வித்தியாசமா இருக்கே ரமேஷ்? கேட்டார் ரவி. ஆமா ரவி, இப்ப என் ஃப்ரெண்ட் பாபு என்னிடம் சொன்னான். அதான் உனக்கு தெரியுமா என்று கேட்டேன் என்றார் ரமேஷ். இல்லை ரமேஷ், இப்போ நீ சொல்லித்தான் எனக்கு தெரியும். அது சரி, அந்த குரூப் எப்போ நம்ம ஊருக்கு வராங்களாம்? கேட்டார் ரவி. இன்றே வரப்போறாங்க என்றுதான் பாபு சொன்னான். சரி பார்ப்போம் ரமேஷ். நம்ம ஊர் சிறியது, பெருசா என்ன நம்மிடம் ஒரு வீடு இல்லை இரண்டு வீடு இருக்கும், கொஞ்சம் வயல் இருக்கும், அவ்வளவுதான் என்றார் ரவி. அப்புறம் ரவி, பண்ணையார் ஜமீன்தார் இவங்களையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டாங்களாம் என்றார் ரமேஷ். அது வேறையா? ஆமா ஆமா, அவர்களிடம்தான் நிறைய நிலம் வயல் வீடு எல்லாமே இருக்குமே என்றார் ரவி. ரவி, அதோ அங்கே பார், ஆலமரம் அருகே ஒரு கார் வந்து நிற்குது பார், அவர்கள்தான் போலிருக்கே. சரி, அப்ப நான் வரேன் ரவி என்று கிளம்பினார் ரமேஷ். ஓகே ஓகே, நானும் கிளம்புறேன் ரமேஷ் என்று தன் வீட்டிற்கு சென்றார் ரவி. ஒவ்வொரு வீடாக போய் அந்த குரூப்பில் இருந்தவர்கள் சென்று விவரம் சேகரித்தனர். பாபுவின் அப்பா பாலு ஓரளவு வசதியானவர். இரண்டு வீடுகள் சொந்தமாக வாங்கினார். பாலுவுக்கு மூன்று மகன்கள். பெரியவன் பாபு, சின்னவன் சிவா, கடைக்குட்டி கணேஷ். போன மாசம்தான் பாபுவின் அப்பா பாலு தவறிட்டார். பாபு ரவி ரமேஷ் இருவரின் நண்பர்தான். பாபு ஒரு வீட்டையும் சிவா ஒரு வீட்டையும் எடுத்துக்கொண்டனர். கணேஷ், அவன் மனைவி கலா, மகள் மாலா மூவரையும் நீங்க தனியே வீடு பார்த்து போங்க என்று சொல்லிட்டாங்க. பாபுவும் சிவாவும் தங்கள் அம்மா அமுதாவையும் பாபுவும் சிவாவும் தங்களுடன் வைத்துக்கொள்ள விரும்பவில்லை. சரிங்க அண்ணா, நான் வீடு பார்த்து வந்து அம்மா கலா மாலாவை அழைத்து கொண்டு தனியே போகிறேன். அதுவரை இங்கே நாங்கள் இருக்கிறோம் என்றான் கணேஷ். ஓகே ஓகே, ஒரு வாரம் தான் உனக்கு டைம் என்றனர் பாபு சிவா இருவரும். கணேஷ் கலா இருவரும் இட்லி கடை தான் போடுகிறார்கள். அம்மா அமுதாவும் கூடமாட உதவி செய்வார்கள். மகள் மாலாவும் பள்ளி விடுமுறை நாட்களில் கடையில் உதவுவாள். தாங்கள் கடை போடவும் தாங்கள் வசிப்பதற்கு ஏற்ற மாதிரியும் ஒரு வீடை வாடகைக்கு பார்த்தார் கணேஷ். 4 நாளில் பால் காய்ச்சி அங்கே சென்று விட்டனர் கணேஷ், கலா, மாலா, அம்மா அமுதா நால்வரும். இவர்கள் தனியாக போய் ஒரு மாதம் ஆகிவிட்டது. அந்த வெளியூர் குரூப்புக்கு ஊரில் உள்ளவர்கள் அனைவரும் கிஃப்ட் குரூப் என்று பெயர் வைத்தார்கள். அனைவர் வீடுகளுக்கும் சென்று விவரம் சேகரித்தனர் கிஃப்ட் குரூப் ஆட்கள். கணேஷ் வீட்டுக்கு கிஃப்ட் குரூப் வந்தனர். என்னிடம் விலை மதிப்பற்ற சொத்து ஒன்று இருக்கின்றது என்று சொன்னான் கணேஷ். அப்படியா, அதை நாங்கள் பார்க்க வேண்டுமே என்றனர் கிஃப்ட் குரூப் ஆட்கள். இப்போ நீங்க பார்க்க முடியாது, நாளை காலை வாங்க என்று சொன்னான் கணேஷ். என்னப்பா இது, நீங்க எங்களிடம் கூட ஒரு வார்த்தை சொல்லாம எப்போ அந்த சொத்து வாங்கினீங்க கேட்டாள் மகள் மாலா. நாளை காலை உனக்கே தெரியும் மாலா என்றார் கணேஷ். இந்த விஷயம் ஊரில் உள்ள அனைவருக்கும் தெரிந்தது. அண்ணன்கள் பாபு சிவாவும், என்ன இது, நாம் தான் அவனை வீட்டை விட்டு விரட்டி விட்டோமே, நமக்கு தெரியாமல் என்ன பெரிய சொத்து அவனிடம் இருக்கும் என்று பார்ப்போம் என்று மறுநாள் காலை கணேஷ் வீட்டுக்கு வந்தனர் பாபு சிவா இருவரும். ஊர் மக்கள் அனைவரும் கணேசின் அந்த விலை மதிப்பற்ற சொத்து என்ன என்று காண வேண்டும் என்ற ஆவலில் கணேஷ் வீட்டின் முன் கூடினார்கள். கணேஷ் வீட்டின் முன்னே கூட்டம் கூடிவிட்டது. எல்லோரும் வாங்க என்று வரவேற்றான் கணேஷ். இதோ இந்த திரைக்கு பின்னால் தான் அந்த சொத்து இருக்கிறது என்றான் கணேஷ். சஸ்பென்ஸ் போதும் கணேஷ், திரை சீலையை அகற்று என்றனர் மக்கள்.
திரையை விலக்கினான் கணேஷ். கணேஷின் அம்மா அமுதாதான் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். ஆமாம், என்னுடைய அம்மா அமுதாதான் அந்த விலை மதிப்பற்ற சொத்து. 10 மாதம் நம்மை சுமந்து பெற்று சீராட்டி பாராட்டி வளர்க்கிறாள் அன்னை. நாம் வளர்ந்து அந்த அன்னையை ஆதரிக்க வேண்டும். பெற்ற தாய்க்கு என்ன விலை கொடுக்க முடியும்? அதனால்தான் நான் என் அம்மாவை விலை மதிப்பற்ற சொத்து என்று சொன்னேன் என்று சொன்னான் கணேஷ். Well said Ganesh, you are great என்று சொன்னார்கள் கிஃப்ட் குரூப் ஆட்கள். விலை மதிப்பற்ற சொத்தாகிய தாயை போற்றி காப்பாற்றும் கணேசுக்கு முதல் பரிசு அறிவிக்கப்பட்டது. அந்த ஊரிலேயே ஒரு சிறந்த வீடு கணேசுக்கு பரிசாக கொடுக்கப்பட்டது. கிஃப்ட் குரூப் ஆட்கள் அனைவருக்கும் கணேஷ் அம்மா வணக்கம் கூறினார்கள், நன்றி தெரிவித்தார்கள். ஹே ஜாலி ஜாலி, நான் இனிமே புது வீடு போக போறோமே என்றாள் மாலா. இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.